Hello மக்களே, டெய்லியும் ஒரே மாதிரி சட்னி சாப்பிட்டு போர் அடிக்குதுன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தக்காளி வேர்க்கடலை சட்னி தாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் துவையல் மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்த்துருங்க. இப்போ தக்காளி வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு வாணலில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் 2 ஸ்பூன் நிறையா உளுந்து வந்து சேர்த்துக்க போகிறோம். கருப்பு உளுந்து தான் சேர்க்கணும், அப்போ தான் அந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை உளுந்துலேயும் செய்யலாம், ஆனால் கருப்பு உளுந்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா முழுசாக 2 ஸ்பூன் நிறையா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே கைப்பிடி நிறைய பச்சை வேர்க்கடலை நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட பச்சை வேர்க்கடலை இல்லைன்னா நீங்கள் வறுத்த வேர்க்கடலை வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ஸ்டேஜில் வந்து சேர்க்கக்கூடாது, ஏன்னா ரெண்டுமே வறுப்படணுன்றதுனால நான் இப்போவே வந்து சேர்த்துட்டேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் எல்லா பொருட்களுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக அந்த சூட்டில் சேர்த்துக்கிட்டா போதும். அதுக்கு முன்னாடி வறுத்த வேர்க்கடலையை சேர்க்க தேவையில்லை. இப்போ இது கூடவே நம்ம வறுக்கிற பொருளான காஞ்ச மிளகாயும் வந்து சேர்த்துற போகிறேன். உங்களுக்கு ஒரு வேளை உளுந்தை தனியாக தான் வறுக்க தெரியும்னா ஃபஸ்ட்டு உளுந்து நல்லா சிவந்ததுக்கு அப்புறமா இந்த பொருட்கள் எல்லாமே வந்து சேர்த்துக்கோங்க. உளுந்து செவக்காமல் நீங்கள் இந்த சட்னியை வந்து அரைச்சிங்கன்னா சட்னி டேஸ்ட்டாக இருக்காது. ஒரு 10லேருந்து 15 பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு கொஞ்சம் தாராளமாக இருக்கப்போ தான் இந்த சட்னி இன்னுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வதங்கட்டும். உளுந்து நல்லா சிவந்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸில் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க. பெருசாக இருந்தால் ஒரு அரை வெங்காயம் போதும். வெங்காயம் இந்த சட்னியில் அதிகமாக இருக்கக்கூடாது. சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேன். பூண்டு பற்கள் தான் அதிகமாக இருக்கணும், இஞ்சி வந்து கம்மியாக இருக்கணும். இதுவுமே சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் இதில் வந்து தக்காளி வந்து சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி தக்காளி வந்து சேர்க்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரளவுக்கு நம்மளுடைய வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும் உளுந்து நல்லா சிவந்திருக்கிறது. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து தக்காளி வந்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு 2 முழு பழுத்த தக்காளியை நான் சேர்த்துருக்கேன். விதைகள் எல்லாமே எடுத்துட்டு தக்காளியை வந்து சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சதுக்கு அப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போவே நான் வந்து உப்பு வந்து சேர்த்துறேன். நீங்கள் வந்து அரைக்கிறப்ப கூட நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைவாக வந்து வதங்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வந்து குழைவாக வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி வெங்காயம் கம்மியாக தான் இருக்கணும், உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும், உளுந்து நல்லா சிவந்து இருக்கணும். பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க, இஞ்சி கம்மியாக வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு புளி வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி நம்ம சேர்த்துருக்கிறதுனால புளி கம்மியாக வச்சா போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சர் ஜாரில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்து, மல்லாட்டை இதெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வறுத்துருக்கிறீங்கன்னா முதல்ல அதை ஒரு தடவை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா ஃபைனாக வந்து அரைச்சிடலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிருக்கேன். தாளித்ததுக்கப்புறமா இதை சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.